வணக்கம். இன்னைக்கு நாம பாடகி, நடிகை பெக்கி ஜி இருக்காங்கல்ல, அவங்களோட ஒரு இன்டர்வியூல இருந்து சில முக்கியமான விஷயங்களை ஆழமா பார்க்க போறோம்.
ம்
அவங்க வந்து தன்னோட அடையாளம், அப்புறம் உண்மையா இருக்கிறது, சவால்களை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு எல்லாம் பேசியிருக்காங்க.
ஆமா, இதுல நம்ம நோக்கம் என்னன்னா சிம்பிளா பெக்கிஜியோட அனுபவத்திலிருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிறது தான்.
சரி.
அதாவது இந்த பல அடையாளங்கள் இருக்குல்ல, மல்டிபிள் ஐடென்டிட்டிஸ், அதோட எப்படி இயல்பா இருக்கிறது, அப்புறம் ப்ரெஷர் இருக்கும்போது எப்படி நம்ம நம்மளா இருக்கிறது, அப்புறம் நம்ம மனசு, உடல், ஆன்மா இந்த மூணையும் பேலன்ஸ்டா வச்சுக்கிறதுன்னு சில பாடங்களை கத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது முக்கியம். எதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அவங்க சொன்ன அந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்செப்ட்.
ஓ ஆமா ஆமா.
அதாவது நான் fifty percent Mexican, fifty percent American இல்லாம ரெண்டுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தான் அப்படின்னு ஃபீல் பண்றது.
கரெக்ட்.
அவங்க சொன்ன மாதிரி நான் ரெண்டு தெருவோட ஓரம் இல்ல, அந்த ரெண்டு தெருவும் சந்திக்கிற மூலை, எஸ்கினா. இது இது நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகும் இல்லையா, பல கல்ச்சர்ல வாழ்றவங்களுக்கு.
நிச்சயமா. அந்த எஸ்கினா அப்படிங்கிறது அது வந்து சும்மா சொல்லல அவங்க. ஏன்னா அந்த முழுமையான சுயத்தை ஏத்துக்க அவங்க பட்ட கஷ்டம் இருக்கு.
ம்
யோசிச்சு பாருங்க, முதல்ல இங்கிலீஷ்ல பாடிட்டு அப்புறம் ஸ்பானிஷ்ல பாடலான்னு முடிவு பண்றாங்க. அப்போ ஒரு பயம் இருந்திருக்கு.
ஆமா, எப்படி ஏத்துக்குவாங்கன்னு.
அதேதான் செலீனா குவிண்டனாலாவோட அப்பா சொன்னதா கூட சொல்றாங்க, மெக்சிகன்ஸை விட மெக்சிகனா இருக்கணும், அமெரிக்கன்ஸை விட அமெரிக்கனா இருக்கணும்னு. அது ரொம்ப டயர்டிங்கா இருக்கும்னு.
அந்த சோரோ பத்தியும் அவங்க பேசுறாங்க இல்லையா?
ஆமா, அழுத்தமா சொல்றாங்க.
மத்தவங்கள ப்ளீஸ் பண்ணணும், சொசைட்டி எதிர்பார்க்கற மாதிரி வாழணும்னு ட்ரை பண்றது, அது எவ்ளோ எக்ஸாஸ்டிங்னு.
கரெக்ட்.
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு அவங்க புரிஞ்சுகிட்டது. அதனால குவாலிட்டி ரிலேஷன்ஷிப்ஸ் தான் முக்கியம், நம்பர்ஸ் இல்லைன்னு சொல்றது. இது ரொம்ப ரியலா இருக்கு.
ம் இது நேரடியா அவங்களோட நலன் சார்ந்த பார்வைக்கு நம்மள கூட்டிட்டு போகுது பாருங்க. அந்த மூன்று கால் மேசை உருவகம்.
ஆமா, அது நல்லா இருந்துச்சு.
மனசு, உடல், ஆன்மா, இது மூணும் சேர்ந்தது தான் நம்ம முழுமையான நலம். ஒரு டேபிள் ஸ்டேபிளா நிக்கணும்னா மூணு காலும் வேணும்.
சரிதான்.
இதுக்காக அவங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் கூட, காலையில ஃபோன் பார்க்காம இருக்கிறது, மாசத்துக்கு ஒரு நாள் சோஷியல் மீடியா டீடாக்ஸ் பண்றது.
ஆமா, தியானம், பிரேயர் பண்றதாவும் சொன்னாங்க.
ஆமா, இது சின்னதா தெரியலாம், ஆனா இன்னைக்கு நிறைய பேர் வேலையில மட்டும் கவனம் செலுத்தி மத்த ரெண்டு கால்களையும் விட்டுடுறாங்க. ஒன்னு சரிஞ்சாலும் பேலன்ஸ் போயிடும்னு சொல்றாங்க.
அப்புறம் இந்த உடல் நலம், மனநலம் பத்தி பேசும்போது அவங்க ஃபேஸ் பண்ணின சவால்களையும் சொல்றாங்க. இந்த ஆங்ஸைட்டி, பேனிக் அட்டாக்ஸ் பத்தி.
ம் ஆமா.
அப்ப அவங்களுக்கு தோணிருக்கு, நம்ம பாடி ஏதோ சொல்ல வருது, ஏதோ தப்புன்னு சிக்னல் கொடுக்குதுன்னு.
உண்மையில அது ஒரு முக்கியமான உணர்தல்.
இதுல இருந்து அவங்க கத்துக்கிட்ட ஒரு பெரிய பாடம் என்னன்னா, உன்னால உன்னை செய்ய முடியுங்கிறதுக்காக நீ அதை செஞ்சே ஆகணும்னு அர்த்தம் இல்ல. நம்மள புஷ் பண்ணிக்கிறோம் பல நேரம்.
கரெக்ட். அதுக்கப்புறம் அவங்க பார்வை மாறினதாவும் சொல்றாங்க. வாழ்க்கையில நடக்கிறதைய உங்களுக்கு எதிரா நடக்கல, உங்களுக்காக நடக்குதுங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, everything happens for you, not to you.
அதேதான். இது வந்து நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்காம எல்லாத்தையும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸா பார்க்க வைக்குது. ஃபெயிலியர், சக்சஸ் எல்லாத்தையும் ரீடிஃபைன் பண்ணுது.
இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் பெரிய மனநிலை மாற்றம் தேவைப்படும் இதுக்கு.
நிச்சயமா. இது ஒரு பிராக்டிஸ் மாதிரி.
கடைசியா அந்த எல்லைகள் வகுக்கிறது பத்தி ரொம்ப அழகா சொல்றாங்க. உங்க லைஃப உங்க சொந்த வீட்டை கட்டுற மாதிரி இமேஜின் பண்ணிக்க சொல்றாங்க.
ஆமா, அந்த அனாலஜி நல்லா இருக்கு.
அந்த வீட்டுக்கு ஜன்னலை எப்ப திறக்கணும், எப்ப மூடணும், யாருக்கு கதவை திறக்கணும், யாருக்கு பூட்டு போடணும்னு அந்த முடிவு நம்ம கையில தான் இருக்குன்னு சொல்றாங்க.
நம்ம மன அமைதியை பாதுகாக்க இது ரொம்ப முக்கியம், ஒரு பவுண்டரி செட் பண்றது.
ஆமா.
ஆக மொத்தத்துல பார்த்தா இந்த உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, முதல்ல உங்களோட பல பரிமாணங்களை உங்க அந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏத்துக்கிறது.
ஹம்.
ரெண்டாவது, சவால்கள் வந்தாலும் உங்க உண்மையான நீங்களா இருக்கிறது.
மூணாவது, அந்த மூணு கால்களையும் மனசு, உடல், ஆன்மா இத பேலன்ஸா பாத்துக்கிறது.
கரெக்ட். சில நேரங்கள்ல நம்ம வீக்கா ஃபீல் பண்றோம்னு ஒத்துக்கிறதுல கூட ஒரு பலம் இருக்குன்னு பெக்கிஜியோட அனுபவம் காட்டுது.
சரி, அப்போ இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க நீங்க உங்களோட சொந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி ஏத்துக்கிறீங்க?
ம், நல்ல கேள்வி.
உங்க வாழ்க்கையில உங்க மன அமைதியையும் உங்க உண்மையான இயல்பையும் பாதுகாக்க நீங்க எப்படி உங்க சொந்த வீட்டை இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்கா கட்ட போறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.